பின்தொடர்ந்து வந்து பிரச்சனை பண்றாங்க, பின்தொடர்ந்து வந்து போராட்டம் பண்றாங்க, ஒரே நெருக்கப்படுறாங்க. உன்னுடைய தெய்வம் தான் பெரிய தெய்வம் சொல்றியா, அப்ப எங்க தெய்வம் மேல சும்மா சும்மாவா என்று சொல்லி அவர்களுக்கும் யாக்கோபின் பிள்ளைகளுக்கும் ஒரே பிரச்சனை, ஒரே நெருக்கம். பின்தொடர்ந்து வந்து நெருக்கத்தைப்படுறாங்க, போராட்டப்படுறாங்க, உபத்திரவப்படுறாங்க. அவங்க ஒண்ணுமே பண்ண முடியல. ஏன்னா நம்ம நினைக்கிறோம் அந்நிய தெய்வத்தை விட்டு நம்ம பண்ணும்போது சும்மா இருப்பாங்களா அந்த தெய்வம்? அந்த ஜனங்கள் சும்மா இருப்பாங்களா? அங்க பாருங்க, அங் அவர்கள் யாக்கோபின் குமாரரை பின்தொடர்ந்து நெருக்கி பிரச்சனைகளை கொண்டு வந்து போராட்டங்களை கொண்டு வந்து அவர்களை துன்புறுத்தி கொண்டு இருக்கிறார்கள். அப்ப கர்த்தரங்க சொல்றாரு, அவங்க அப்ப தேவன் பயங்கரம் பட்டணத்தாருக்கு தேவனாலே பயங்கரம் வந்தது.
பயங்கரம்.
ஒரு பயங்கரம் எப்ப வந்ததுன்னா, அந்த தெய்வத்துக்கு முன்னால தேவனுக்கு மாறணும்னு சொல்லி வைராக்கியமா சில தீர்மானம் எடுக்கிறாங்க. ஷே, இதுவரை தப்பு பண்ணிட்டேன், இதுவரை அந்நிய தெய்வங்களை வச்சிருந்தேன், இன்னையோட இதெல்லாம் நான் மாற்றுறேன்னு சொல்லி நீங்க முடிவெடுத்து பாருங்க, உங்களுக்கு ஒரு போராட்டம் வரும். நான் இன்னை இதுவரை பாவத்தோடு எல்லாம் தொடர்பில் இருக்கிறேன், தேவனுக்கு பிரியமான காரியத்தை செய்து பிரியமா இல்லாத காரியத்தை செய்து கொண்டு இருக்கிறேன் என்று சொல்லி ஒரு தீர்மானம் பண்ணி அதை புதைக்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா ஒரு போராட்டம் வரும்.